வணக்கம் பிள்ளைகள், நான் உங்கள் Konalingam Jeyanthan, வவுனியா வடக்கு பூம்புகார் கண்ணகி வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றி வாரன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் A L biosystem technology மாணவர்களுக்கான நாலாவது தேர்ச்சி அலகான நீர் வளங்கள் என்ற பாடத்தில் இருக்கிற சில எண்ணக்கருக்களை தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். பிள்ளைகள், இது எங்களோட இந்த பாடத்துக்கான மூன்றாவது வீடியோ. ஸோ இதுக்கு முன்னே ரெண்டு வீடியோ கிளிப்ஸ் நீங்கள் பார்க்கலன்னு சொன்னால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை நான் தாரேன். ஸோ அதன் மூலம் நீங்கள் அதனை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிரதானமாக நாங்கள் இன்றைக்கு இந்த மழைநீரை சேகரிக்கிறதை பற்றியும் இந்த மழைநீரை எதற்காக நாங்கள் சேகரிக்கணும், மழைநீர் சேகரிப்பு என்ற முக்கியத்துவத்தை பற்றியும் தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அப்போ ஒன்றொண்டா பார்ப்போம்னு சொன்னால் இந்த படத்தை இருக்கா பாருங்க, இதுல நீருக்காக மக்கள் எவ்வளவு அல்லலுற்றோண்டு இருக்கிறாங்கன்னு இருக்கா பாருங்க. இந்த நீரை பெறுவதற்காக எவ்வளவு தூரம் அவங்க நடந்து போறாங்க, எவ்வளவு பேர் நின்று சண்டை பிடிச்சு அந்த தண்ணியை வாங்குறாங்க, எத்தனை பேர் இந்த நீருக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க, விவசாயம் செய்ய முடியாது எவ்வளவு ஒரு வேதனையோட காணப்படுற அந்த முகங்கள், இப்ப உணவின்றி காணப்படுற அந்த முகங்கள், இவ்வளவு சண்டை பிடிச்சு அல்லது போராடி பெற்ற அந்த நீரின் அளவை பாருங்க. அந்த நடுவுல காணப்படுற அந்த அம்மா குடத்துக்குள்ள நிரப்புற அந்த தண்ணியின் இருக்கிற அளவு இருக்கா பாருங்க, அந்த நிறத்தை இருக்கா பாருங்க. இங்கால கீழே அந்த சின்ன பிள்ளை சின்ன அந்த போத்தலுக்குள்ள தண்ணி நிரப்புது, வார அளவு இந்த தண்ணியின் அளவு இருக்கா பாருங்க. துளி துளியா சேகரிக்கிற தண்ணி ஒரு பக்கெட்டில் சேமிச்சு அதை என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய ஒரு பெப்சி போத்தல்ல அவங்க சேகரிக்கிறாங்க. அந்த தண்ணியை பாருங்க, அந்த தண்ணியின் நிறத்தை பாருங்க. இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் எங்களோட இந்த இலங்கையில கூட நீங்கள் சில பேர் அனுபவிச்சிருக்கலாம். சில காலகட்டங்கள்ல இலங்கையில சில என்னது கோடை காலங்கள்ல சில பிரதேசங்கள்ல இந்த நிலவரத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இல்லைன்னு சொன்னா அயல் நாடுகள்ல உங்களுடைய தொலைக்காட்சிகளின் ஊடாக இந்த இந்த நிலவரத்தை நீங்கள் பார்த்திருக்கலாம். யோசிச்சு பாருங்க பிள்ளைகள், இந்த நிலவரம் ஒரு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அயல் நாடுல இருக்கு என்று சொல்றோம். ஆனா இன்னும் கொஞ்ச காலத்துல எங்கட நாடுகளும் இப்படி என்ன செய்யும்னு சொன்னால் மாறிக்கொண்டு வரும். நிச்சயமாக அந்த தூ அந்த காலம் தூரத்துல இல்லை. அப்ப எங்கட பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை, இது ஒரு பெரிய ஒரு நீருக்கான ஒரு பிரச்சனை எங்கட பிள்ளைகளுக்காக அல்லது எங்கட பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு இந்த நீர் என்றது பெரு பாரிய ஒரு பிரச்சனையாக அமையும். இந்த நீர் என்ற பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதனுக்கு மட்டும் இல்லை பிள்ளைகள், ஏனைய விலங்குகளுக்கும் ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா தான் இருக்குது. அங்க பாருங்க, இந்த நீர் இல்லாமல் இருந்து காணப்படுற அந்த நீ மாட்டுன்ற நிலவரம் உங்களுக்கு அதனை சுட்டி காட்டும் என்று நான் நினைக்கிறேன். சோ இது ஒரு புறம் இருக்க, இங்க இன்னொரு புறமும் இருக்குது. அதாவது என்ன, மழை காலங்கள்ல, அது கோடை காலங்கள்ல அந்த பிரச்சனைன்னு சொன்னா மழை காலங்கள்ல வெள்ளம், பாரிய வெள்ளம், என்னது இடம் பெயர்றது, இல்லைன்னு சொன்னா உடைமைகள் அடித்து செல்லப்படுறது, நனைத்தெடுக்கப்படுறது, பொருளாதார இழப்பு, உயிர் இழப்பு எல்லாமே என்னது இந்த மாரி காலங்கள்ல வெள்ளப்பெருக்கினாலே ஏற்படுது. பாருங்க பிள்ளைகள், கோடையும் பிரச்சனையா இருக்குது, மாரி காலமும் பிரச்சனையா இருக்கு. தண்ணி இருக்கிறதும் பிரச்சனையா இருக்கு, தண்ணி இல்லாமல் இருக்கிறதும் பிரச்சனையா இருக்கு. தண்ணி இருக்கிறது பிரச்சனைன்னு நான் சொல்றது இந்த வெள்ளப்பெருக்கு.
அப்ப பாருங்க, வெள்ளப்பெருக்கும் இங்க இருக்குது, அட் the same time தண்ணி இல்லாமல் இருக்கிறதும் இருக்குது. இந்த நிலவரம் தேவைதானா? ஒரு கேள்விக்குறி உங்களுக்கு தோணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. கூடுதலான தண்ணியும் ஒரு காலத்துல எங்களுக்கு கிடைக்குது, தண்ணி இல்லாத ஒரு காலகட்டம் இருக்குது. அப்ப ஒரு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி உங்களோட மன மனதுக்குள்ள எழும் என்று நான் நம்புறேன். அதாவது ஏன் இந்த பிரச்சனை? இந்த பிரச்சனைக்கு எந்த ஒரு தீர்வும் இல்லையா? வெள்ளப்பெருக்காலே நாங்கள் அழிஞ்சு கொண்டிருக்கிறோம், வறட்சியாலே அழிந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வறட்சி நிவாரணங்கள் எல்லாம் சில பேர் நீங்கள் எனது கேள்விப்பட்டிருப்பீங்கள். வறட்சி நிவாரணம் வழங்கப்பட்டது, வயல்ல விளைச்சலின்றி எனது போதிய நீர் இல்லாமல் காரணத்தால வெள்ளாமை உரிய முறையில செய்யப்படாத வழியால வறட்சி நிவாரணம் வழங்கி அந்த ஒரு விஷயம் நடக்குது. அட் the same time என்னது, ஒரேடியா வெள்ளம் அடித்து செல்லப்பட்டு வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு நிவாரணம் கொடுத்து கொண்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, என்ன நிலவரம் தேவைதானா? இதுக்கு எந்த ஒரு விதமான மாற்று நடவடிக்கையும் இல்லையா? அந்த கேள்வி உங்களுக்குள்ள எரேஸ் ஆகலையா? யோசிச்சு பாருங்க. இது அத்தனைக்குமே விடை இருக்குது. நாங்கள் அத்தனை பேருமே சேர்ந்து செஞ்சால் சிறுக சிறுக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக செய்ய முடியும். தனியொரு மனிதர்களாகவோ இல்லைன்னு சொன்னா சிறு குழுக்களாகவோ இல்லைன்னு சொன்னா நொன் ஒரு எனது அரச சார்பற்ற நிறுவனங்கள் மூலமாகவோ அல்லது அரச சார்பான நிறுவனங்களுடன் உரிய முறையில நாங்கள் ப்ரொபோசல்களை எனது வழி நடத்துவதன் ஊடாகவும் இந்த பிரச்சனையில சிறிது சிறிதாக நாங்கள் நிச்சயமாக என்ன செய்ய முடியும்னு சொன்னால் நாங்கள் இதிலிருந்து நிவர்த்தி செய்ய முடியும். இல்லைன்னு சொன்னால் இதிலிருந்து மீள் எழும்பி வர முடியும் எங்களால. அப்ப அதற்கு அதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை நீரை சேகரித்தல். இந்த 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 கன்செப்ட்ன்றது உண்மையில ஒரு பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்கால சந்ததிக்கே நாங்கள் சரி ஒரு பெரிய ஒரு புண்ணியமாக அமையக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை நீரை சேகரித்தல். அப்ப மழை நீரை சேகரித்தல் என்றால் என்ன? இது ஒரு புதிய ஒரு விஷயம் இல்லை. பாரிய காலத்துல, அதாவது பழைய காலத்திலிருந்து எங்களோட மன்னர்கள் எல்லாமே செஞ்ச ஒரு விஷயம்தான். இன்றைக்கு அவங்களோட காலத்தால அவங்க செஞ்ச புண்ணியத்தால நாங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் நான் சொல்ல முடியும். இன்னும் எங்களுடைய விழிப்புணர்வு கொஞ்சம் தேவையா இருக்குது இந்த மழை நீரை சேகரிப்பதில். இப்ப எங்களோட அண்மை காலங்கள்ல மழை நீரை சேகரிக்க கணக்க மக்கள் தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் அது போதாம இருக்குது. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து ஒரு முனைப்போட செயற்படுவோமா இருந்தால் நிச்சயம் எதிர்காலத்தில் எங்களோட இந்த பிரச்சனைகள்லேருந்து நாங்கள் என்ன செய்யக்கூடியதா இருக்கும்னு சொன்னால் ஓவர் கம் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ மழை நீரை கட்டாயம் நாங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய முடியும், சிறிய சிறிய அளவென்றாலும் சரி சேகரிக்க வேண்டும். அப்ப மழை நீரை சேகரித்தல் என்றா என்ன? இந்த மழை நீரை சேகரிக்க விட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்க, அந்த நல்ல தண்ணி, மழை நீர்ன்றது நன்னீர்னு, அந்த நன்னீர் மழை நீரை சேகரிக்க விட்டீங்கன்னா இலங்கைன்றது தீவு உங்களுக்கு தெரியும், சுற்றி வர கடல் இருக்குது. அப்படியே வழிஞ்சோடி வழிஞ்சோடி என்ன செய்ய போகுது, கடலை சென்று சென்றடைய போகுது. இப்ப பாத்தீங்கன்னா காலநிலை மாறிட்டு முதல் மாதிரி இல்லை. இப்ப என்னது, குறைந்த காலத்துல கூடிய செறிவோட மழை கிடைக்குது. மழை கிடைக்கலன்னு இல்லை, மழை கிடைக்குது. எப்படி கிடைக்குது? கொஞ்ச நேரத்துல பலத்த மழை ஒன்று கிடைக்குது, அதாவது செறிவு கூடிய மழை வீழ்ச்சி கிடைக்குது. இதால என்ன நடக்குது?
மண்ணுக்குள்ள நீர் ஊடுருவுற அந்த அளவு குறைஞ்சு ஓடி வழிகிற அளவு கூடுது. நான் கேட்கிற விளங்குதா? மண்ணுக்குள்ள போற நீரின் அளவு குறைஞ்சு ஓடி வழிகிற நீரின் அளவு கூடுது. அப்ப ஓடி வழிகிற நீர் எங்க போய் அடையுது? கடைசியா இந்த கடல் நீரை சென்றடையுது. இப்ப கடல் நீர் உங்களுக்கு தெரியும் உப்பு கூடியது. உப்பு இருக்கிறபடியால அந்த தண்ணியை நாங்கள் திருப்பி பயிர்ச்செய்கைக்கோ அல்லது குடிக்கிறதுக்கோ பயன்படுத்த முடியுமா? அல்லது விலங்குகள் குளி குடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியுமாண்டா இல்ல, ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அப்ப நாங்கள் ஆனா அது முற்றிலும் பிரயோசனம் இல்லைன்னு சொல்லல. கட்டாயம் மழை கடல் நீரை அன்றடைஞ்சா நீங்க அங்க அங்கிருந்து என்னது மீன்களை அறுவடை செய்ய முடியும். ஸோ மீன் கைத்தொழில் அதுல எல்லாம் நீங்க செஞ்ச முடியும். மீன் பிடி மீன் பிடியெல்லாம் நல்லபடியா செய்யலாம். ஆனால் ஸோ அந்த மழை நீர்ன்றது மேக்சிமம் இங்க யூட்டிலைஸ் ஆகுதாண்டா இல்லை. ஏன் வெள்ளம் அங்க போய் அடையுது? கடல் நீரைத்தான் கடைசியில கொண்டு போய் அடையுது. அப்ப இதை இப்படி வேஸ்டாக விடாமல் நாங்கள் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டோரேஜ் பண்ணினோம்டா, ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சமா அதை சேமிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு தேவை வரும்போது அதை என்ன நாங்கள் செய்யலாம், பயன்படுத்தலாமா இல்லையா? இதுதான் பிள்ளைகள் மழை நீரை சேகரித்தல். அதாவது மழை பெய்து ஓடி வழியும் நீரை வீணாக்காமல் சேமித்து வைத்து அதனை மீண்டும் பயன்படுத்துகிற அந்த முறைதான் நாங்கள் சொல்லுவோம் எனது மழை நீர் சேகரிப்பு என்று சொல்வோம். அப்ப இந்த மழை நீரை சேகரிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட்டுக்கு எங்களுக்கு மழை கிடைக்கும் போது தானே மழை நீர் சேகரிக்கலாம். அப்ப இலங்கைக்கு என்னென்ன வழிமுறையில மழை கிடைக்குது என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பிரதானமாக மூன்று முறைகள்ல எங்களுக்கு மழை கிடைக்குது. அதாவது பருவப்பெயர்ச்சி காற்று மூலமும், இடைப்பருவ காற்று மூலமும், வானிலை முறைகள் மூலமும் எங்களுக்கு பிரதானமாக மழை கிடைக்குது. பருவப்பெயர்ச்சி காற்று மூலம்ன்றா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் என்னது, வடகீழ் பருவப்பெயர்ச்சி காற்று மழை, தென்மேல் பருவப்பெயர்ச்சி காற்று மழை என்றெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. பிரதானமாக இதன் மூலம் தான் அதிகளவான மழை எங்களுக்கு கிடைச்சொண்டு இருக்குது. இதை விட முதலாம் இடைப்பருவ காற்று மழை, இரண்டாம் இடைப்பருவ காற்று மழையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட வானிலை முறைமைகள், அதாவது சூறாவளி, தாளமுக்கங்கள் போன்ற காலநிலை காரணிகளாலையும் எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை வீழ்ச்சியை நாங்கள் பெற்றுக்கொள்றோம். அப்ப இப்படி இந்த மழை வீழ்ச்சியை கிடைப்பதன் அடிப்படையில இலங்கையில காணப்படுற வலயங்களை அல்லது பிரதேசங்களை நாங்கள் இந்த மழை வீழ்ச்சியின் அடிப்படையில பிரதானமாக மூன்று காலநிலை வலயங்களாக பிரிச்சு கொண்டிருக்கிறோம். இப்ப அதிகமாக மழை வீழ்ச்சி கிடைக்கிற ஏரியாவை ஒரு வலயமாகவும், இந்த இடைப்பட்ட மழை வீழ்ச்சி கிடைக்கிற பிரதேசங்களை ஒரு வலயமாகவும், மழை வீழ்ச்சி குறைஞ்ச பிரதேசங்களை இன்னொரு வலயமாகவும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா மழை வீழ்ச்சி குறைந்த வலயமான உலர் வலயங்கள். அப்ப இங்க வருடாந்த மழை வீழ்ச்சி எவ்வளவு இருக்குன்னு சொன்னால் வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டரிலும் என்னவா இருக்கு, குறைவா இருக்குது. அப்ப வருடாந்த மழை வீழ்ச்சி, முக்கியமா வருடாந்தம் என்ற சொல் நீங்க சொல்லணும். வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லி மீட்டரிலும் குறைவாக பெறுற பிரதேசம் அத்தனையும் நாங்க என்னத்துக்குள்ள சொல்லுவோம், உலர் வலயத்துக்குள்ள. உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா திருகோணமலை, பட்டிக்குளோ, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, இதுவரை எல்லாத்தையும் நாங்க சொல்லுவோம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உலர் வலயங்கள். இந்த இலங்கை படத்துல நீங்க பார்க்கலாம் என்னது, இந்த பர்பிள் கலராக நாங்கள் காட்டியிருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ட்ரை சோன்ஸ், உலர் வலயத்தை தான் காட்டியிருக்குது. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா மழை வீழ்ச்சி கொஞ்சம் இடைப்பட்டதாக கிடைக்கிற, அதாவது வருடாந்த மழை வீழ்ச்சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் தொடக்கம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மில்லிமீட்டருக்கு இடைப்பட்ட அந்த வருடாந்த மழை வீழ்ச்சியை கிடைக்கிற வலயங்களை நாங்கள் சொல்லுவோம், பிரதேசங்களை நாங்கள் சொல்லுவோம் இடைவலயத்துக்குரியவை. இந்த இடைவலயத்துக்குரியவையாக நாங்கள் காட்டலாமா யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உதாரணத்துக்கு குருநாகலை போன்ற பிரதேசம் எல்லாம் நாங்கள் சொல்லலாம் என்னது இடைவலயம். இடைவலயத்தில் இருக்கிற பிரதேசத்தை நான் பா காட்டியிருக்கேன் பாருங்க, இந்த நீல கலர்ல நான் காட்டியிருக்கேன். இதை விட மழை வீழ்ச்சி கூடுதலாக கிடைக்கிற இடங்கள், அதாவது வருடாந்த மழை வீழ்ச்சி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மில்லிமீட்டரிலும் கூட ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மில்லிமீட்டரிலும் உயர்வான வருடாந்த மழை வீழ்ச்சியை பெறுற பிரதேசங்களை நாங்கள் எதற்குள்ள அடக்குவோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈர வலயத்துக்குள்ள. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு, நுவரேலியா, கேண்டி இதுவெல்லாம் என்னது ஈர வலயத்துக்குள்ள வரும். அப்ப இப்படி பிள்ளைகள் இந்த மாரி காலங்கள்ல, அதாவது மழை கிடைக்கிற காலங்கள்ல நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது உலர் வலயமா இருந்தாலும் சரி, இடைவலயமா இருந்தாலும் சரி, அல்லது ஈர வலயமா இருந்தாலும் சரி, இந்த மழை கிடைக்கும் காலத்துல நாங்கள் ஏதோ ஒரு வழிமுறையில நாங்கள் அந்த மழை தண்ணியை நாங்கள் சேமிப்போமா இருந்தால், இந்த மழை இல்லாமல் இருக்கிற காலத்திலேயோ அல்லது இந்த நீர் நிலத்தடி நீர் முதலை அதிகரிச்சு கூடிய காலத்துக்கு நாங்கள் நீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான விஷயத்துக்கு நாங்கள் என்ன செய்யலாம், போகலாம். அப்ப இந்த மூன்று வலயத்திலே நாங்கள் மழை நீரை சேகரிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோமோ இல்லையோ, உலர் வலயத்திலேயும் இடர் வலய இடை வலயத்திலேயும் முக்கியமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கிறோம்னா, இப்ப முக்கியமாக இந்த மழை மழை வீழ்ச்சியை நாங்கள் மழை நீரை சேமிக்க வேண்டியிருக்குது. அதாவது இலங்கையில உலர் வலயத்திலேயும் இடை வலயத்திலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மழை நீரை நாங்கள் என்ன செய்ய வேண்டி கிடக்குன்னா கட்டாயம் சேமிச்சு வச்சுக்கொள்ள வேண்டியிருக்குது. என்னத்துக்காக? எங்களுக்காகவும் பிளஸ் எங்களோட எதிர்கால சந்ததிக்காகவும், ரைட் தானே? அப்ப பாத்தீங்கன்னா பிள்ளைகள், இந்த வீடுகள்ல நாங்கள் இந்த மழை நீரை எப்படி சேமிக்கிறது பாருங்க. கூரைகள்ல மழை தண்ணி பட்டு வலிஞ்சோடைக்குள்ள அதை என்ன செய்யலாம், இந்த படத்துல காணப்படுற மாதிரி சின்ன சின்ன தொட்டிகள்ல நாங்கள் என்ன செய்யலாம், சேமிக்கலாம். இதை பற்றி நாங்கள் பிறகு டீப்பா படிப்போம். இப்போதைக்கு பாருங்க, இந்த இந்த கூரைகள்ல பாருங்க, சேமிக்கப்படுற கூரைகள்ல இருந்து வலிந்தோடுற அந்த தண்ணியை சிம்பிளா என்ன செய்யலாம், இந்த தொட்டிகள்ல சேமிக்கலாம். தொட்டிகளை சேமிச்சுட்டு எங்களோட பூக்கண்டுகளுக்கோ எங்களோட தேவைகளுக்கு நாங்க என்ன செய்யலாம், கொஞ்சம் பயன்படுத்தலாம். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னால் யோசிக்கலாம், என்னது இந்த மழை தண்ணீர் சேகரிக்கிறதுக்கு கொண்டா இப்படி இப்படி பெரிய சீமெந்து டேங்க் தான் வேணும் சொல்லி கூட காசு வேணும்னு சம்டைம் நீங்க யோசிக்கலாம். அப்படி இல்லை பிள்ளைகள், நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற என்னது மூல குறைந்த மூலதனத்துல கூட இந்த மழை நீரை சேகரிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்த பெரிய பல்லாண்டு தாவரங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். உதாரணத்துக்கு இதுல தென்னை மரத்தை நான் காட்டியிருக்கேன். தென்னை மரத்துக்கு பக்கத்துல உங்களுக்கு என்ன செய்ய முடியும், ஒரு குழியொண்டை வெட்டிட்டு அதுக்குள்ள என்ன செய்ய முடியும், குப்பை கூலங்களோ அல்லது பொச்சு மட்டைகளோ அல்லது பொச்சு மட்டை அல்லது தேங்காய் மட்டைன்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்குள்ள நாங்கள் கவுட்டு கவுட்டு வச்சு மூடிட்டு பேருந்து மென்படையால மணல் மண்ணாட போட்டீங்கன்னா நல்லா அப்படி என்னதை மூடிட்டு விட்டீங்கன்னா என்ன செய்யும், இந்த மழை கிடைக்கிற காலத்துல டக்கண்டு ஓடி வழிகிற தண்ணி என்னது இதுக்குள்ள புசுக்கண்டு போயிடும். அப்ப போனது என்ன செய்யும், அதுக்குள்ள தேங்கி கீழே தானே போகும். அப்ப வழிந்தோடுற தண்ணி எப்படி குறைக்கலாமா இல்லையா, யோசிச்சு பாருங்க. சின்ன விஷயம், இதுக்கு கணக்கு காசு தேவையா இல்லை. ஒரு நாள் நீங்கள் உங்களுக்கு லீவா இருக்கிற டைம்ல ஒரு அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் மெனக்கட்டாவே மிகச்சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களால என்ன செய்ய முடியும், செஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்படி ஒரு அஞ்சு பத்து குழிகள் உங்களோட வீடுகள்ல இருக்குமெண்டா யோசிச்சு பாருங்க. உங்களோட வீடு உங்களோட கிராமத்துல இப்படி இருக்குமென்றால் கணக்கு தண்ணியை நீங்க என்ன செய்ய முடியுங்கள், சேமிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப இதுதான் பிள்ளைகள் சின்ன சின்னதாக எங்களால செய்யக்கூடிய நடவடிக்கையை நாங்க இங்க செய்து கொள்ளக்கூடியதா இருக்கும். இப்படி நாங்கள் மழை நீரை சேகரிக்கலாம். இல்ல இப்படி தனிப்பட்ட ரீதியில செய்யறது இப்படியான விஷயங்களை செஞ்சு கொள்ளாலும் இன்னும் கொஞ்சம் பெருசா செய்யணும் என்றால் ஒரு கொஞ்சம் குழுக்களாக சேர்ந்து, இல்லைன்னு சொன்னா அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மூலமாகவோ அல்லது அரசாங்கத்தின் ஊடாகவோ நீங்க என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பெரிய குளங்களை அமைத்து, இல்லைன்னு சொன்னா அணைக்கட்டுகளை அமைத்து அங்கு அதன் மூலமும் நீங்க என்ன செய்யலாம், மழை தண்ணியை சேகரித்துக் கொள்ள முடியும். சோ இப்படி சிறிய அளவிலேயோ அல்லது ஒரு பெரிய அளவு அல்லது பாரிய அளவிலோ நீங்க என்ன செய்ய முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மழை நீரை சேகரித்து எதிர்கால சந்ததிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கிஃப்டை நீங்க என்ன செய்யக்கூடியதா இருக்கும்னா கொடுக்கக்கூடியதா இருக்கும். இப்படி நீங்க மழை நீரை சேகரிச்சீங்கன்னா இந்த வடிந்தோடுவது குறைந்து மண்ணுக்குள்ள என்ன செய்யும், ஊடுருவுற அளவு என்ன செய்யும், கூடும். அப்ப ஊடுருவிட்டானா நிச்சயம் எங்க அடையும், நிலத்தடி நீர் அடையும். நிலத்தடி நீர் தானே, அதுல இருந்து தானே நீங்க குடிக்கிற தண்ணி எடுக்கிறீங்க, கிணத்துல குழாய் கிணறுல இருந்து குடிக்கிற தண்ணி எடுக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு தானே திருப்பி வருது. யோசிச்சு பாருங்க, இந்த தண்ணி எல்லாம் மண் படையால வடித்தெடுக்கப்பட்டு திருப்பி அந்த தண்ணியை நல்ல தண்ணியை நீங்க குடிக்கிறீங்க. அப்ப இந்த விஷயம் உங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதா இருக்கும். அட் the same time உங்களுடைய எதிர்கால சந்ததிக்கும் இந்த தண்ணியை நீங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப பிள்ளைகள், ஏன் நாங்க இந்த மழை நீரை சேகரிக்கணும்? இந்த மழை நீர் சேகரிப்பின் முக்கியத்துவங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூமியில கிட்டத்தட்ட எழுபது வீதமான பகுதி நீரால சூழப்பட்டிருந்தாலும் அதுல சைவ தசம் சைவர் ஒரு வீதமான நீர் தான் பயன்படுத்தக்கூடியதா இருக்குது. அப்ப நீர் ஒரு அரிய வளம் பிள்ளைகள். அப்ப கட்டாயம் நாங்க என்ன செய்ய வேண்டி கிடக்குது, மழை நீரை சேகரிக்க வேண்டி கிடக்குது என்ற விஷயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். இப்படி சேகரிச்சோம்னு சொன்னால் இது என்னது, கடலை சென்றடைகிற தண்ணி என்ன செய்யலாம், நாங்கள் குறைக்கலாம். கடலை சென்றடைஞ்சு என்னது இப்படி குழிகளோ அல்லது பிட்டதுகளை வெட்டி நாங்கள் நீரை கீழே போக வைக்கிறோம். அதாவது என்ன, மண்ணுக்குள்ள ஊடு புக விட வைக்கிறோம். இப்படி ஊடு புக விடுற அந்த தண்ணி அல்லது மழை நீர் எங்க போக போகுது, நிலத்தடி நீரை போக போகுது. அப்படி நிலத்தடி நீரை போறபடியால நிலத்தடி நீர் மட்டம் என்ன செய்யும் என்றால் கூடும் பிள்ளைகள். நீங்கள் நீங்களே என்ன உணர்ந்திருப்பீங்க, உங்களோட வீடுகள்ல கிணறுகள் காணப்படும்னு சொன்னால் இந்த கோடை காலங்கள்ல உங்களோட கிணத்துல இருக்கிற தண்ணி என்ன செய்யும்னா குறைஞ்சிருக்கும். அப்ப இப்படி உங்களோட தண்ணி குறையுதுண்டா காரணம் என்ன, நிலத்தடி நீர் மட்டத்தின் அளவு என்ன செய்யுது, குறையுதுன்றதான் காரணம். யோசிச்சு பாருங்க, இப்படி உங்களோட வீடுகள்ல சின்ன சின்ன ஒரு அஞ்சு பத்து குழிகளை நீங்கள் வெட்டி விட்டு இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா நாளடைவுல பிள்ளைகள் நிச்சயமாக கோடை காலத்துல கூட என்ன செய்யும்னா உங்களோட கிணத்துகள்ல தண்ணி இருக்கும். ரைட் தானே? கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இது ஒரு ஒரு உடனடியாக நடக்கிற விஷயம் இல்லை. லாங் டேர்ம்ல நிச்சயமாக நீங்கள் செய்யற இந்த குழிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களோட கிணறுகள்ல இல்ல குழாய் கிணறுகள்ல உங்களோட நிலத்தடி நீர்மட்டத்தை என்ன செய்யும், கூட்டும். அப்ப மழைநீர் சேகரிப்பு என்ற மிகப்பெரிய முக்கியமாக அமைகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மழைநீர் கடலை சென்றடைவதை குறைச்சு நாங்க என்ன செய்ய போறோம், எங்களோட அல்டிமேட் கோல் இந்த நிலத்தடி நீர்மட்டத்துக்கு அந்த தண்ணியை அனுப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை என்ன செய்ய போறோம், கூட்ட போறோம். அப்ப இப்படி நாங்கள் கூட்டுவதன் மூலம் என்ன செய்யலாம், இன்றைக்கு ஜோசிச்சு பாருங்க, ஒரு லிட்டர் போத்தில் எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறீங்க, ஒன்றரை லிட்டர் தண்ணி போத்திலும் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் மண்ணெண்ணையும் என்ன இருக்கு, கிட்டத்தட்ட ஒரே விலையில இருக்குது. பாருங்க, கூட காசு கொடுத்து வாங்க வேண்டி கிடக்கு. ஏன் இன்றைக்கு பாருங்க, சந்திக்கு சந்தி நீரை சுத்திகரிக்கிற கடைகள் வந்துட்டு, ஏன் தண்ணி என்றது என்னது ஒரு பிரச்சனையா மாறிட்டு தண்ணிக்கான டிமாண்ட், அதாவது தூய தண்ணிக்கான டிமாண்ட் என்ன செஞ்சு கொண்டு இருக்குது, கூடி கொண்டு இருக்குது. ஆனா நாங்க ஒவ்வொருத்தரும் இப்படி மழை நீரை சேகரிக்கிறத நடவடிக்கையை நாங்க மேற்கொண்டோம்டா பிள்ளைகள், நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்தோண்டு போகும்டா பிள்ளைகள், கட்டாயம் மழை நீருக்கான, அதாவது நீருக்கான கேள்வி என்ன செய்யும், நீருக்கான டிமாண்ட் கட்டாயம் என்ன செய்ய முடியும், நாங்கள் குறைத்து கொள்ள முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த நீரை நாங்கள் பெற்றுக்கொள்றதுல, அதாவது இந்த தொட்டிகள் ஒன்று அமைக்கிறது, இல்லைன்னு சொன்னா சின்ன குழிகளை வெட்டுறது, இல்ல இந்த தண்ணியை நாங்கள் பரிகரிக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே ராக்கெட் சயின்ஸ் இல்லை, கணக்கு டெக்னாலஜி தேவையில்லை. இதை நாங்க இலகுவாக எளிமையாக நாங்க என்ன செய்யக்கூடியா இருக்கு, பெற்றுக்கொள்ளக்கூடியா இருக்கு. இந்த தண்ணியை தேக்கணும்டா என்ன பூ ஒரு உங்களோட யோசிப்பார், ஒரு உங்களோட கூரையே இருக்குது, கூரையில சின்ன பீலி அமைச்சிட்டு ஒரு சின்ன தொட்டியை வச்சு விட்டோம்னா, பீலி வார இடத்துல தொட்டியை வச்சு விட்டோம்னா அந்த தண்ணியை என்ன ஒரேடியா சேமிக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அப்ப எளிமையாகவும் இலகுவாகவும் இந்த வித மேம்பட்ட தொழில்நுட்பம் ஏதுமின்றி நாங்க என்ன செய்யலாம், தண்ணியை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்கடா, இப்ப கிணறு வெட்டி தண்ணி எடுக்கிறேன்டா அவ என்ன செய்யணும், எவ்வளவு காலத்துக்கு பாடுபட்டு ஆழமாக கிணறு வெட்டி தான் உங்களுக்கு என்ன இருக்கு, தண்ணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு. நாங்கள் அங்க அதிக அளவு தொழில்நுட்பம் இல்லைன்னா யோசிப்பார், அதுலயே கணக்கு தொழில்நுட்பம் இருக்குது. ஆனா இந்த மழை நீரை சேகரிக்கிறதுல பாரு, உங்களுக்கு அவ்வளவு தூரத்துக்கு தொழில்நுட்பம் தேவையா? இல்ல, சிம்பிளா என்ன, உங்களோட கூரையில என்னது ஒழுகாத கூரையில ஒரு பக்கத்துல என்னது சாஞ்சி வர்ற இடத்துல பீலி ஒன்றை கொடுத்துட்டு அந்த பீலியை சேகரிச்சு பீலி மூலம் நான் நீரை என்ன செய்யலாம், சேகரிக்கலாம். கணக்கு ராக்கெட் சயின்ஸ் தேவையில்லை. அதான் சொல்லியிருக்கேன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எளிமையாகவும் இலகுவாகவும் மேம்பட்ட தொழில்நுட்பம் ஏதுமின்றி நாங்க என்ன செய்யக்கூடியா இருக்கும்னா இங்க நீரை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்படி இந்த பெற்றுக்கொள்ற தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உரிய முறையில என்னது மழை நீரை சேகரிக்கிறதுக்கு முன்னாடி கட்டாயம் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கூரைகளை நாங்க என்ன செய்யணும், கிளீன் பண்ணி விடணும். படியா உரிய முறையில இந்த தூய்மையாக நாங்கள் கூரைகளை கிளீன் பண்ணி விட்டா தான் அதிலிருந்து வழிஞ்சோடி வார தண்ணி என்னவா இருக்கும், சேமி எனது ஈஸ் எனது நல்ல தூய்மையான தண்ணியை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்படி நாங்கள் தூய்மையா பெற்றுக்கொண்டாலும் கூட அதை நாங்க நேரடியா குடித்துக் கொள்ள முடியுமா? இல்ல. நாங்க என்ன செய்வோம், வடிகட்டணும். வடிகட்டுறதுக்கு என்ன பயன்படுத்தலாம், கல் வடிகள், மணல் வடிகள், இல்ல கரி வடிகள், இல்ல அத்தனையும் போட்ட வடிகளை நாங்க என்ன செய்ய முடியும், பயன்படுத்தி இந்த நீரை என்ன செய்ய முடியும், வடிகட்டி நாங்கள் அந்த தண்ணியை பயன்படுத்தலாம், குடிக்கிறதுக்கு கூட பயன்படுத்தலாம். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நீரை பரிகரிப்புறதுக்கு கணக்கு டெக்னிக் அதுக்கும் தேவையில்லை. இப்ப கடல் நீரை நன்னீரா மாத்தி குடிக்க போறீங்கன்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும், அதுல இருக்க உப்பை குறைக்கணும், அப்படி கணக்கு விளையாட்டுகள் இருக்கு. இங்க பாருங்க, ஆல்ரெடி அது ஒரு நன்னீர் தான். மேபி என்ன அதுல இருந்து சம்டைம்ஸ் என்னது இந்த தூசு துணிக்கைகள் அதுவெல்லாம் படிஞ்சு வந்திருக்கலாம். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம், அதுல இருக்க தூசு துணிக்கைகள், தொங்கல் நிலை பதார்த்தங்கள், அந்த நுண்ணங்கிகளை நாங்க என்ன செய்வோம், சம்டைம்ஸ் நுண்ணங்கி இருந்தா அதை நாங்க அழிக்க போறோம், அவ்வளவுதான். ஸோ அதுக்கும் கணக்கு டெக்னாலஜி எங்களுக்கு தேவையில்லை. சிம்பிளான நாங்க வைக்கிற ஃபில்டர் மூலம், மணல் வடி மூலமே நாங்க என்ன செய்யலாம், இதுல காணப்படுற பெரிய பாரிய பிரச்சனைகளை நாங்க என்ன செய்யக்கூடியா இருக்கும், நிவர்த்தி செய்யக்கூடியா இருக்கும். இதை மிஞ்சியும் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னா என்ன செய்யலாம், அங்கால கொதித்தாரியதாக நீங்க என்ன செய்யலாம், அந்த கொதித்தாரை வச்சு நீங்க அந்த தண்ணியை என்ன செய்யக்கூடியதா இருக்கும்னா பயன்படுத்தக்கூடியதா இருக்கும். அப்ப இந்த நீரை பரிகரிப்பதற்கு குறைந்த செலவு போதுமானதா இருக்குது. அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜா இருக்குது.
இதை விட இந்த தண்ணியை நாங்கள் எங்களோட வீட்டு தேவைக்கு பயன்படுத்தலாம். இந்த வீட்டு தேவைக்குண்டா என்ன இந்த முறையில நாங்கள் வீட்டு தேவைக்கு பயன்படுத்தலாம்டா யோசிச்சு பாருங்க. எங்களோட வீடுகளில் சின்ன சின்ன பூக்கண்டுகள் இருக்கலாம். அந்த பூக்கண்டுகளுக்கு இந்த தண்ணியை நாங்கள் ஊற்றலாம் தானே. இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு என்ன வாஷ்ரூம், எங்களோட வீடுகளில் காணப்படுற வாஷ்ரூம் இல்லைன்னு சொன்னா மலசல கூடங்கள்னு சொல்லுவோமே, நம்ம மலசல கூடங்கள்ல நாங்கள் பயன்படுத்துகிற நீராக இந்த நீரை நாங்கள் பயன்படுத்தலாம் தானே. அதாவது எங்களோட நீர்ல பெரும்பாலான நீர் வேஸ்டாகப்படுற இடங்கள் ரெண்டு பிள்ளைகள், ஒன்று குளிக்கிற இடத்துலையும் அடுத்தது மலசல கூடங்களையும். இது ஆய்வின் மூலம் சொல்லியிருக்காங்க. அதிகளவான நீர் நாங்கள் பயன்படுத்துகிற நீர்ல அதிகளவான நீர் வீணாக்கப்படுற இடங்கள் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று குளிக்கும் போதும், அடுத்தது வாஷ்ரூம்ல, அதாவது மலசல கூடங்கள்லையும் அதிகளவான நீர் பயன்படுத்த வேஸ்ட் ஆகுது. அப்ப நாங்க யோசிச்சு பாருங்க, அந்த இடங்கள்ல இந்த மழை தண்ணியை பயன்படுத்தினோம் என்றாலும் இப்ப என்ன செய்யலாம், எங்களோட நிலத்தடி நீரை நாங்கள் அங்க இப்ப எங்கள்கிட்ட இருக்க கிணத்து நீரை அல்லது குழாய் கிணறு நீரை நாங்கள் என்ன செய்யலாம், மிச்சப்படுத்திக் கொள்ளலாம் தானே. யோசிச்சு பாருங்க. அப்ப நல்லமா இல்லையா? அப்ப வீட்டு தேவைக்காக நாங்கள் இதனை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ள முடியும். உரிய முறையில சேமிப்பீங்கன்னா இதை குடிக்கிறதுக்கே கணக்கு பேர் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, இப்படி செஞ்சு கொள்ளலாம். இதே நீங்கள் பாரிய அளவுல செஞ்சீங்கன்னு சொன்னா பயிற்சிகை கூட நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஏன் இது ஒரு புதிய விஷயம் இல்லை. குளங்கள்ல இருந்துதான் கணக்கு பேர் நாங்க என்ன செய்ய போறோம், சிறுபோகத்துல பயிற்சிகை செஞ்சு கொண்டிருக்கோம். இப்ப குளங்களை அண்டி விவசாயம் செய்கிறார்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யறீங்கன்னா இந்த சிறுபோகம், அப்ப பெரும்போகத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் மழையை நம்பி செய்கிறாங்க. சிறுபோகத்துல பாருங்க என்ன செய்யறீங்கன்னா இந்த குளங்களை அணைக்கட்டுகளை நம்பித்தானே விவசாயம் செய்யறாங்க. அப்ப பாருங்க, அங்க பயிற்சிகை நடவடிக்கைகளுக்கு கூட நாங்க என்ன செய்யலாம், அந்த மழையை நம்பி நாங்க செய்யக்கூடியதா இருக்கும். அப்ப பிள்ளைகள் மழை நீரை நாங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செய்வோம் என்றால் உங்க கடமையாக எடுத்து இந்த மழை நீரை சேகரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம், சின்னனான ஒரு விஷயமும் துளியளவு என்றாலும் நாங்கள் சேமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்ப பாருங்க, எங்களோட வீடுகள்ல எல்லாத்துலயும் என்னது ஒரு செலவு சார்ந்து நாங்கள் எங்களுக்கு வீடு நிலப்பரப்பு கூட இருந்தா கூட சில பேர் பாத்தீங்கன்னா குழாய் கிணறு அடிப்பின. யோசிச்சு பாருங்க, வீட்டு நிலப்பரப்பு குறைய இருக்கிறவன் குழாய் கிணறு அடிக்கிறான்டா கொஞ்சம் பரவாயில்ல ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே பிரச்சனை தான், அதே கொஞ்சம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா நிலப்பரப்பு கூட இருந்தும் செலவை பார்த்து என்ன செய்யறாங்க, குழாய் கிணறு அடிக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல நிச்சயமாக நீங்க எங்க போகணும்டா பிள்ளைகள், குழாய் கிணறு அடிக்கிறதை குறைத்து கிணறுகள் அமைக்கணும். ஏண்டா கிணறு அமைக்கிறது, கிணறே பிள்ளைகள் வீடுகளில் காணப்படுற பெரிய ஒரு மழை நீர் சேகரிப்பு தொட்டி தான். இன்றைக்கு தான் நாங்கள் என்ன கூரையிலிருந்து வழிஞ்சு வாடுற தண்ணியை சேகரிக்கிறது தொட்டி தொட்டி என்று நாங்கள் கட்டுறதை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிள்ளைகளே, இந்த கிணறே எங்கட வீடுகளில் காணப்படுற ஒரு பெரிய ஒரு எனது மழை நீர் சேகரிப்பு தொட்டி தான். அப்ப நாங்கள் இந்த குழாய் கிணறுகளை தவிர்த்து வீடுகளில் நிலபுறங்கள் இருக்கிறார்கள் கூடுதலாக நீங்கள் என்ன செய்யணும்னா செலவுகளை பார்க்காமல் நீண்ட காலத்துல லாங் டேர்ம்ல யோசிச்சு ஒரு லாங் டேர்ம்ல அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய நன்மையை கருதியும் நீங்க என்ன செய்யணும் என்றால் வீடுகளில் கிணறுகள் குழாய் கிணறுகளுக்கு பதிலாக கிணறுகளை நீங்க என்ன செய்யணும் என்றால் அமைக்கணும். கிணறுகள் கொஞ்சம் என்னது கொஞ்சம் டவுன் கூடின, அதாவது பரப்பு கூடின, அதாவது என்னன்னு சொல்றது விட்டம் கூடிய கிணறுகள் அமைப்பது சால சிறந்தது. அப்படி என்ன செய்யணும்னா நீங்கள் செய்யணும். இது எங்களோட எங்களுக்காகவும் எங்களோட எதிர்கால சந்ததியினருக்கும் என்ன செய்யும் என்றால் நன்மையை நிச்சயமாக பயக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை பிள்ளைகள். அப்ப இன்றைக்கு நாங்க பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நம்புறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்த்த விஷயங்கள்ல இருக்கிற சில சில கேள்விகளை நான் உங்களுக்கு கேட்கிறேன். ஸோ இந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் எழுதி கொள்ளலாம். விருப்பம்னு சொன்னா நீங்கள் இந்த கீழே கமெண்ட் பண் கமெண்ட்ல கூட என்ன செய்யலாம்னு சொன்னா இதுக்கான பதில்களை நீங்கள் அனுப்பி கொள்ளலாம். பார்ப்போம், நீங்கள் இந்த கேள்விகளுக்கு இதை செய்யக்கூடியதா இருக்குதான்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மழைநீர் சேமிப்பு என்பதில் இருந்து நீர் விளங்கிக் கொள்வது என்ன? அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பிரதானமாக மூன்று காலநிலை வலயங்கள் காணப்படுகின்றன, அவை எவை? இலங்கையில் பிரதானமாக மூன்று காலநிலை வலயங்கள் காணப்படுகின்றன, அவை எவை? அடுத்த கேள்வி, மேற்படி காலநிலை வலயங்களை எந்த வானிலை கால காரணிகளின் அடிப்படையில் எந்த வானிலை காரணிகளின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது? மேற்படி காலநிலை வலயங்கள் எந்த வானிலை காரணியின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது? நாலாவது கேள்வி பிள்ளைகள், காலநிலை வலயங்களை அவற்றின் வருடாந்த மழை வீழ்ச்சியின் அளவையும் குறிப்பிடுக. காலநிலை வலயங்களையும் அவற்றின் வருடாந்த மழை வீழ்ச்சியின் அளவையும் குறிப்பிடுக. ஐந்தாவது கேள்வி, மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவங்களை தருக. மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவங்கள் சில தருக. ஸோ இவ்வளவு பிள்ளைகள் உங்களுக்கான கேள்வி பதில்கள். ஸோ இந்த கேள்விகளுக்கான பதில்களை நீங்கள் தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த செஷனினூடாக தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு பாருங்க. நாங்கள் இன்றைக்கு படித்த விஷயங்கள் உங்களுக்கு விளங்கியிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ அவங்களும் அதற்கு படிக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இது அமைக்கும். ஓகே பிள்ளைகள், நாங்கள் இன்னும் ஒரு வீடியோ கிளிப்ஸில் நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.